சூரா காஃபை பிரட்டி பாருங்கள். நரகத்தை பற்றிய எச்சரிக்கைகள், நரகத்துடைய அதாபுகள் எப்படி இருக்கும் என்ற வசனங்கள் இடம்பெறுகிறது. கொழுந்து விட்டெறியக்கூடிய நெருப்பை நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன். முன்னால் நெருப்பு, பின்னால் நெருப்பு, மேலால் கீழால் வலதால் இடதால் எல்லா திசையாலும் நெருப்பினால் தான் அதாப், நெருப்பினால் தான் வேதனை. நரக நெருப்பு எப்படி இருக்கும் தெரியுமா? நரகத்தில் ஆக குறைவாக அதாப் பெறக்கூடிய ஒரு மனிதனுடைய அதாப் என்ன தெரியுமா? ஜக்கூம் என்ற மரம் எவ்வளவு பயங்கரமானது தெரியுமா? அல்லாஹ்வே கேட்கிறான், அவர்களுக்கு நரகத்தினுடைய நெருப்பின் மீது சபர் செய்ய எப்படி முடியும்? குல்லமா நதிஜத் ஜுலூதுஹும் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா. நரக நெருப்பு நரகவாசிகளுடைய உடம்பை பொசுக்கும். மீகாயில் சிரிப்பதை நான் பார்த்ததே இல்லையே, என்ன காரணம்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், மா வஹிக மீகாயில் முந்து குலிகத்தின் நார். நரகம் படைக்கப்பட்ட நாள் முதல் மீகாயில் சிரித்ததே இல்லை. யா மாலிக், யா மாலிக், நாற்பது வருடங்களாக மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைப்பார்கள். அதுவும் எப்படியாப்பட்ட பதில் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காண்பிக்கிறான், இஹ்ஸஉ ஃபீஹா வலா துகல்லிமுன், என்னோடு பேச வேண்டாம். அழுவார்கள், ரத்தம் தான் வடியும். துனியாவில் இருக்கும் போதே நரகத்தை நினைத்து, நரகத்துடைய காட்சிகளை நினைத்து கண்ணீர் வடியும். அல்லாஹ் சொல்கிறானே, லா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா. அவர்கள் வாழவும் மாட்டார்கள், சாவும் மாட்டார்கள். இந்த பயானில் என்ன சொன்னார்கள்? சொன்னது ஒரே வார்த்தை, அந்தர்துக்கு முன்னார், அந்தர்துக்கு முன்னார், அந்தர்துக்கு முன்னார். நரகத்தை நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன். இதனுடைய வெளிப்பாடாக சஹாபாக்கள் முகங்களில் கையை வைத்துக் கொண்டு தேம்பி தேம்பி அழுந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயான் செய்தார், நரகத்தை பற்றி அதிகமாக பேசுவார்கள், நரகத்தை பற்றிய குர்ஆனுடைய வசனங்களை அதிகமாக ஓதுவார்கள். உம்மு ஹிஷாம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவதை கேட்டு கேட்டு நான் சூரத்துல் காஃப் முழுவதுமாக பாடமாக்கினேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயான் செய்தார்.
சூரா காஃபுடைய வசனங்களை ஓதி செய்வார்கள். தொழுவிக்கும் போது சூரா காஃபுடைய வசனங்களை ஓதி தொழுவிப்பார்கள். சூரா காஃபை பிரட்டி பாருங்கள். நரகத்தை பற்றிய எச்சரிக்கைகள், நரகத்துடைய அதாபுகள் எப்படி இருக்கும் என்ற வசனங்கள் இடம்பெறுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரா காஃபை அடிக்கடி ஓதுவார்கள். ரசூலுல்லாஹ் ஓதுவதை கேட்டு கேட்டே நான் பாடமாக்கினேன் என்று உம்மு ஹிஷாம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகத்தை பற்றி பேசினார். இஹ்மர்ர வஜ்ஹு, முகம் சிவத்துவிடும். வஅலா சௌத்து, சத்தம் உயர்ந்துவிடும். கஅன்னஹு முன்திரு ஜெய்ஷி, ஒரு படை தளபதி அவனுடைய படைக்கு எவ்வளவு ஆவேசமாக வீரமாக பேசுவானோ அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகத்தை பற்றி பேசும்போது ஆவேசமாக பேசுவார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகத்தை பற்றி அடிக்கடி எச்சரிக்கை செய்து கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஃபஅன்தர்துக்கும் நாரன் தலத்தா, கொழுந்து விட்டெறியக்கூடிய நெருப்பை நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன். நார் என்றால் நரகம், அதனுடைய நேரடி அர்த்தம் நெருப்பு. ஏன் நரகத்திற்கு நார் நெருப்பு என்று பெயர் பாவிக்கப்படுகிறது? நரகம் என்றாலே நெருப்பால் தான் வேதனை. முன்னால் நெருப்பு, பின்னால் நெருப்பு, மேலால் கீழால் வலதால் இடதால் எல்லா திசையாலும் நெருப்பினால் தான் அதாப், நெருப்பினால் தான் வேதனை. நரகத்தில் காற்று வீசும், சூடான நெருப்பு காற்று அது. நரகத்துடைய எல்லா அதாபுகளும் வேதனைகளும் நெருப்போடு சம்பந்தப்பட்டது. கணித்துக்குரிய சகோதரர்களே, நரக நெருப்பு எப்படி இருக்கும் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாருக்கும் அல்லதி தூகிதுனஹா ஜுஸ்உம் மின் சப்ஈன ஜுஸ்அம் மின் நாரி ஜஹன்னம். உங்களுடைய வீடுகளில் பற்ற வைக்கிறீர்களே நெருப்பு, அந்த நெருப்பு நரகத்தின் நெருப்பின் எழுபதில் ஒரு பங்கு. வீடுகளில் நாம் பற்ற வைக்கக்கூடிய நெருப்பை விட எழுபது மடங்கு பயங்கரமாக இருக்கும் நரக நெருப்பு. சஹாபாக்கள் சொன்னார்கள், வல்லாஹ் இன் கானத் லகாஃபியா, யா ரசூலல்லாஹ், உலகத்துடைய நெருப்பையே எங்களால் சகித்துக் கொள்ள முடியாது, இதை விட எழுபது மடங்கா, இதை எங்களால் எப்படி தாங்கலாம் என்று சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நரக நெருப்பு அவ்வளவு பயங்கரமாக இருக்கும்.
அல்லாஹு தஆலா நரகவாசிகளை எப்படி தண்டிப்பான் என்பதை தெளிவாக குர்ஆனில் சொல்கிறான். குல்லமா நதிஜத் ஜுலூதுஹும் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா. நரக நெருப்பு நரகவாசிகளுடைய உடம்பை பொசுக்கும், தோள்களை பொசுக்கும். அல்லாஹு தஆலா மறுபடியும் புதிய தோள்களை படைப்பான். ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் முறைகள் தோள்கள் புதுப்பிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும். எழுபதாயிரம் முறைகள் ஒரு நாளைக்கு. நரக நெருப்பு எங்களுடைய உடம்பை, நரகவாசிகளுடைய உடம்பை, தோலை பொசுக்கும். மறுபடியும் அல்லாஹ் புதிய தோலை கொடுப்பான். மறுபடியும் நரக நெருப்பு பொசுக்கும். மறுபடியும் அல்லாஹ் புதிய தோலை கொடுப்பான். இப்படியே ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் முறைகள் புதிய தோள்கள் கொடுக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும். ஒரு தோலுடைய தடிப்பம் எவ்வளவு தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வகிலது ஜில்திஹி மஸீரத தலாசதி ஐயாம். ஒரு தோலுடைய தடிப்பம், ஒரு குதிரை வீரன் மூன்று நாட்கள் பயணம் செய்தால் எவ்வளவு தூரமோ அந்த அளவுக்கு தடிப்பமாக இருக்கும் ஒரு தோல். நரகவாசிக்கெல்லாம் நூறு தோள்களை படைப்பான். நரக நெருப்பு அந்த நூறு தோள்களையும் பொசுக்கும். மறுபடியும் அல்லாஹ் புதிய தோலை கொடுப்பான், மறுபடியும் பொசுக்கும். ஒரு தோல் மூன்று நாட்கள் குதிரை வீரன் பயணம் செய்யக்கூடிய அளவுக்கு நீளமாக அகலமாக இருக்கும். நூறு தோள்கள் என்றால் கற்பனை செய்து பாருங்கள். இதையெல்லாம் அல்லாஹு தஆலா ஏன் வைக்கிறான்? லியதூகுல் அதாப், அதாபை, தண்டனையை அணு அணுவாக சுவைக்க வேண்டும் என்பதற்காக. தாக்க யதூகு என்றால் சுவைத்து சாப்பிடுவது, அகல யக்குலு என்றால் சாதாரணமாக சாப்பிடுவது, தாக்க என்றால் சுவைத்து சாப்பிடுவது. அல்லாஹ் இந்த வார்த்தையை பாவிக்கிறான். லியதூகுல் அதாப், அல்லாஹ்வுடைய தண்டனையை அவர்கள் அணு அணுவாக சுவைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் தோள்களை புதுப்பித்துக் கொண்டே நாம் இருப்போம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகவாசிகளுடைய உடல் அமைப்பை பற்றி சொன்னார்கள். ஸஹீஹுல் புகாரியுடைய ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா பைன மன்கிபையில் காஃபிர் மஸீரத்து ஸலாசதி ஐயாம். ஒரு காஃபிருடைய, ஒரு நரகவாசியுடைய தோள் புஜம் மூன்று நாட்கள் பயணம் செய்யக்கூடிய அளவுக்கு அவ்வளவு அகலமாக இருக்கும். ஸஹீஹ் முஸ்லிமுடைய ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், திர்சுல் காஃபிர் அவ் நாபில் நாபுல் காஃபிர் மிஸ்லு உஹத். ஒரு காஃபிருடைய, நரகவாசியுடைய முரசு பல்லு உஹது மலையை போன்றிருக்கும். உஹது மலை எவ்வளவு பெரிய ஒரு மலை.
உஹது மலை கிட்டத்தட்ட ஒன்பது கிலோமீட்டர் நீளமானது. ஒரு நரகவாசியுடைய பல்லே அந்த அளவு இருக்கும் என்றால் நரகவாசியுடைய உடல் அமைப்புகள் எந்த அளவு பிரமாண்டமானதாக இருக்கும். இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு நரகவாசியினுடைய பித்தத்தை மா பைன மக்கத்த வல் மதீனா, மக்காவுக்கும் மதீனாவுக்கும் மத்தியில் எவ்வளவு தூரமோ அந்த அளவுக்கு பெரியதாக இருக்கும். ஒரு நரகவாசி நிலத்தில் உட்காருவது என்றால் மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடைப்பட்ட தூரம் எந்த அளவு, அவன் உட்கார்ந்தால் அமர்ந்தால் அந்த அளவு இடம் பிடிக்கும். சுபஹானல்லாஹ், மக்காவுக்கும் மதீனாவுக்கும் எவ்வளவு தூரம்? கிட்டத்தட்ட நானூத்தி நாற்பது கிலோமீட்டர் தூரம். ஒரு நரகவாசி அமர்ந்தால் அவ்வளவு இடம் பிடிக்கும். அப்படி என்றால் அவனுடைய உடல் அமைப்புகள் எவ்வளவு பிரமாண்டமாக இருக்கும். நரகத்தில் ஆக குறைவாக அதாப் பெறக்கூடிய ஒரு மனிதனுடைய அதாப் என்ன தெரியுமா? சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன அஹ்வன அஹ்லின் நாரி அதாபன் யௌமல் கியாமா, கியாமத்துடைய நாள் ஆக குறைவாக அதாப் பெறக்கூடியவன் அவனுக்கு ரெண்டு செருப்புகள் அணிவிக்கப்படும். அந்த செருப்பு நெருப்பினால் செய்யப்பட்டது. அதனுடைய உஷ்ணத்தினால் வெப்பத்தினால் அவனுடைய மூளை உருகிபடி ஆக குறைந்த அதாபு தான் இது. ஆக கூடிய அதாப் எப்படி இருக்கும்? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நரக நெருப்பை, நரகத்தினுடைய அதாபை எங்களால் தாங்க முடியாது. அல்லாஹ்வே கேட்கிறார், அவர்களுக்கு நரகத்தினுடைய நெருப்பின் மீது சபர் செய்ய எப்படி முடியும்? நரகத்தை படைத்த அல்லாஹ்வே கேள்வி கேட்கிறார். நரகவாசிகளுடைய சாப்பாடு என்ன தெரியுமா? இன்ன ஷஜரத ஸக்கூம் தஆமுல் அதீம். ஜக்கூம் என்ற மரம் பாவிகளுடைய நரகவாசிகளுடைய சாப்பாடாக இருக்கும். ஜக்கூம் என்ற மரம் எவ்வளவு பயங்கரமானது தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லவ் அன்ன கத்ரதன் மின் ஜக்கூம் குதிரத் ஃபில் அர்த். ஜக்கூம் என்ற மரத்தினுடைய ஒரே ஒரு டாட் சார், ஒரு துளி இந்த பூமியில் விழுந்தால் மனிதன் வாழ தகுதி இல்லாத இடமாக இந்த பூமி ஆகிவிடும். அவ்வளவு விஷமானது, நஞ்சானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், ஃபகைஃப பிமன் யகூனு தஆமா, இதை சாப்பாடாக உண்ணக்கூடியவனுடைய நிலைமை எப்படி இருக்கும்?
ஜக்கூம் என்ற மரத்தை சாப்பிட்டாலே உடம்பினுடைய பகுதிகள் எல்லாம் உருகி வடியும். அல்லாஹ் தஆலா நரகவாசிகளுக்கு தரீ என்ற முட்களை சாப்பிட கொடுப்பான். அதை சாப்பிட்டால் வாய் உட்பட குடல்கள் எல்லாம் உருகி பின்துவாரத்தால் வடியும். நரகவாசிகளுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய பானம் கிஸ்லீன். கிஸ்லீன் என்பது சீல் சலம். நரகவாசிகளுடைய உடம்பு நரக நெருப்பில் வெந்து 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 சீல் சலங்கள் வடியும். அந்த சீல் சலங்கள் கொதிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த சீல் சலத்தை அல்லாஹ் அவர்களுக்கு குடிக்கப்பதற்காக கொடுப்பான். அந்த சீல் சலத்தை குடிப்பதற்காக முகம் கிட்ட கொண்டு போகுவார்கள். முகம் உருகி வடியும். கணிச்சக்கூடிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகவாசிகளுக்கு தண்ணீர் கொடுப்பான். அந்த தண்ணீர் எப்படி இருக்கும்? அல்லாஹ் தஆலா சொல்கிறான், யஷ்வில் வுஜூ, முகங்களை ரோசாக்கிவிடும். ஒரு சிக்கனை கோழியை அவனுக்குள்ள போட்டு எடுத்தால் எப்படி இருக்கும்? ரோசாகி இருக்கும். அதே போன்றுதான் யஷ்வில் வுஜூ, தண்ணீரை குடிப்பதற்காக முகம் கிட்ட கொண்டு போவார், முகம் ரோசாகிவிடும். யஷ்வி லஹ்முன் மஷ்வி என்றால் பாபிக்யூ சொல்வார்கள். ரோசாக்கிய நெருப்பில் சுடப்பட்ட ஒரு மாமிசத்துக்கு தான் மஷ்வி என்று சொல்லப்படும். யஷ்வில் வுஜூ, அந்த தண்ணீரை குடிப்பதற்காக முகம் கிட்ட கொண்டு போவான், முகம் ரோசாகிவிடும். கணேசக்குரிய சகோதரர்களே, நரகவாசிகள் திரும்பக்கூடிய எல்லா பக்கத்தாலும் அவர்களுக்கு அதாப். அல்லாஹ் சொல்கிறானே, லா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா, அவர்கள் வாழவும் மாட்டார்கள் சாவும் மாட்டார்கள். வாழ்வும் இல்லை சாவும் இல்லை. அதான் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா நரகவாசிகளுக்கு பாம்புகளை சாட்டுவான். ஒவ்வொரு பாம்பும் கழுதைகளை போன்று ஒட்டகங்களை போன்று பெரியதாக இருக்கும். உலகத்துடைய பாம்புகளை போன்று அல்ல. அல்லாஹ் தஆலா தேள்களை சாட்டுவான். அந்த தேள்கள் ஒட்டகங்களை போன்று இருக்கும். அந்த விஷஜந்துகள் ஒரு முறை கொத்தினால் நாற்பது வருடங்கள் அந்த நோவு இருந்து கொண்டிருக்கும். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் நரகவாசிகளுக்கு எந்த அளவு அதாபை, எந்த அளவு வேதனையை கொடுக்கிறார். மலக்குமார்கள் நரகவாசிகளுக்கு வேதனை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். சொல்வார்கள், குர்ஆன் சொல்லக்கூடிய வார்த்தை இது, துக் இன்னக அன்தல் அஸீஸுல் கரீம். சுவை, நீ கண்ணியமானவனாக இருந்தாய். துனியாவில் வாழும் போது அல்லாஹ் எங்களை கண்ணியமாக வைத்திருக்கிறான். சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்கிறோம். அல்லாஹுக்கு சுக்கராக நடக்கவில்லை என்றால் அல்லாஹ் தண்டிப்பான். மலக்குமார்கள் சொல்வார்கள், துக், சுவை. அல்லாஹுடைய அதாபை நரகவாசிகள் அணு அணுவாக சுவைப்பார்கள். நரகவாசிகள் அழுந்து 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 அவர்களுடைய கண்ணீர்கள் முடிவடைந்து விடும். இரத்த கண்ணீர் வடியும். அழுவார்கள், இரத்தம் தான் வடியும். துனியாவில் இருக்கும் போதே நரகத்தை நினைத்து, நரகத்துடைய காட்சிகளை நினைத்து கண்ணீர் வடியும். மலக்குமார்கள் நரகத்தை நினைத்து பயப்படுகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நரகத்தை நினைத்து பயப்படுகிறார்கள். மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் நரகத்தை நினைத்து பயப்படுகிறார்கள். ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேட்டார்கள், மாலி அரா மீகாயில யத்ஹக், மீகாயில் சிரிப்பதை நான் பார்த்ததே இல்லையே, என்ன காரணம்? அவர் சிரிக்கவே மாட்டார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், மா வஹிக மீகாயில் முன்து குலிகத்தின் நார், நரகம் படைக்கப்பட்ட நாள் முதல் மீகாயில் சிரித்ததே இல்லை. பயப்படுகிறார்கள், அல்லாஹ் என்னை தூக்கி அந்த நரகத்தில் போட்டு விடுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் ஓதுவார்கள். குர்ஆன் ஓதும் போது நரகத்துடைய வசனங்கள் வந்தால், நரகத்தை பற்றிய வசனங்களை ஓதும் போது மயங்கி விழுவார்கள். எந்த அளவுக்கு அஞ்சிருக்கிறார்கள் சஹாபாக்கள். நரகத்தினுடைய அதாபை நினைத்து கண்ணீர் வடிப்பார்கள், அழுவார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் அழுந்து அழுந்து அவருடைய கண்களுக்கு கீழால் ரெண்டு மாக்குகள் இருந்தது. நரகத்துடைய பயத்தால் அழுந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு தடவை அவருடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியை சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஒரு வீட்டில் குர்ஆனுடைய சத்தம் கேட்கிறது. ஒருவர் தஹஜ்ஜுடைய தொழுகை தொழுது கொண்டிருக்கிறார். குர்ஆன் மிக இனிமையான குரலில் ஓதிக்கொண்டிருக்கிறார். உமர் ரலியல்லாஹு அவர்கள் காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இன்ன லதைனா அன்கால வ ஜஹீமா, நரகத்தை பற்றிய வசனங்கள் வருகிறது. கேட்டுக்கொண்டே இருந்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் அவருடைய வாகனத்திலிருந்து இறங்கினார்கள். பக்கத்தில் ஒரு தூண் இருந்தது, ஒரு கம்பு நட்டப்பட்டிருந்தது. அதை இருக்க பிடித்துக் கொண்டார்கள். அப்படியே மயங்கி விழுந்தார்கள். அதற்கு பின்னர் ஒரு மாத காலம் படுத்த படுக்கையாக இருந்தார்கள். சஹாபாக்கள் எல்லாம் நோய் விசாரிக்க வந்து போனார்கள். ஆனால் யாருக்கும் தெரியாது இந்த நோய்க்கு என்ன காரணம். உமர் ரலியல்லாஹு அவர்களை படுத்த படுக்கையாக்கியது நரகத்தை பற்றிய இந்த வசனங்கள் தான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நரகவாசிகளை அல்லாஹ் நரகத்தில் தூக்கி வீசுவான். மலக்குமார்கள் சங்கிலிகளால் கட்டி இழுத்து கொண்டு போய் தூக்கி வீசுவார்கள்.
மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் கூப்பிடுவார்கள், அழைப்பார்கள், யா மாலிக், யா மாலிக், யா மாலிக். நாற்பது வருடங்களாக மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைப்பார்கள். லியக்தி அலைனா ரப்பு, உங்களுடைய ரப் எங்களுக்கு ஒரு தீர்ப்பு வழங்கட்டும், நரகத்துடைய அதாபை எங்களால் தாங்க முடியாது, இங்கிருந்து வெளியேற்றட்டும். நாற்பது வருடங்களாக மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். நாற்பது வருடங்களுக்கு பின்னர் திரும்பி பார்த்து சொல்வார்கள், இன்னக்கும் மாக்கித்தூன், நீங்கள் இங்கேயே தான் தங்கக்கூடியவர்கள், இங்கிருந்து வெளியேற்றப்பட மாட்டீர்கள். அதற்கு பின்னர் அல்லாஹ் அழைப்பார்கள், ரப்பனா அஹ்ரிஜ்னா மின்ஹா, யா அல்லாஹ் எங்களை இங்கிருந்து வெளியேற்றுவாயாக, இந்த தண்டனை எங்களால் தாங்க முடியாது ரப்பே என்று அல்லாஹ்வை அழைப்பார்கள். அல்லாஹ் எதுவரை பதிலளிக்க மாட்டான் தெரியுமா? நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவர்க்கத்திலிருந்து இந்த பூமியில் காலடி வைத்தார்களே, அந்த நாள் முதல் இந்த பூமியில் கடைசியாக ஒரு மனிதர் வஃபாத்தாகுவானே, அதுவரை எவ்வளவு காலமோ அதே போன்று ரெண்டு முறைகள் கழிந்ததற்கு பின்னர் தான் அல்லாஹ் பதிலளிப்பான். அதுவும் எப்படியாப்பட்ட பதில் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காண்பிக்கிறான், இஹ்ஸஉ ஃபீஹா வலா துகல்லிம், என்னோடு பேச வேண்டாம். இஹ்ஸஉ, அரபியில் நாயை பார்த்தால், ஒரு பன்றியை பார்த்தால், நஜீஸான ஒன்றை எங்களுடைய உடம்பில் பட பார்க்கும் போது சீ என்று சொல்வோம். அரபியில் இஹ்ஸ என்று சொல்வார்கள், சீ. அல்லாஹ் தஆலா அந்த வார்த்தையை பாவிக்கிறான், இஹ்ஸஉ சீ வலா துகல்லிம், என்னோடு பேச வேண்டாம் என்று சொல்வார். இந்த வார்த்தையை அல்லாஹ்விடமிருந்து அவர்கள் கேட்டதற்கு பின்னர் அவர்களுடைய நாவுகளில் இருந்து எந்த ஒரு வார்த்தையும் வராது. கழுதைகளை போன்று நாய்களை போன்று ஊளையிட்டுக் கொண்டிருப்பார்கள். கணியத்துக்குரிய சகோதரர்களே, நரகம் அந்த அளவு பயங்கரமானது. அல்லாஹ்வை விசுவாசம் கொண்டவர்கள், முஸ்லிம்களாக பாவம் செய்தவர்கள், முஸ்லிம்கள் தான், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்கள் தான், ஆனால் அல்லாஹ்வுக்கு மாறு செய்தார்கள். அவர்களுடைய பாவங்களுக்கு ஏற்ப தண்டனை கொடுக்கப்படும். அதற்கு பின்னர் சுவர்க்கம் அனுப்பப்படுவார்கள். அந்த தண்டனைக்குரிய காலம் எத்தனை கோடி மில்லியன் பில்லியன் வருடங்களாக இருக்குமோ தெரியாது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மட்டுமே அறிந்தவர். அல்லாஹ் சொல்கிறான், கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூதுஹன் நாஸ் வல் ஹிஜாரா, அந்த நரக நெருப்பு, அந்த நெருப்பை மூட்டுவதற்காக மனிதர்களுடைய உடல்கள் பாறாங்கற்களும் தான் போடப்படுகிறது. துன்யாவுடைய நெருப்பை போன்ற அல்ல, விறகுகள் போடப்பட மாட்டாது. விறகுகளுடைய இடத்தில் மனிதர்களை பாறாங்கற்களையும் தான் போடப்படும். அலைஹா மலாயிகத்துன் கிலாப் ஷிதாத், அங்கு மலக்குமார்கள் பொறுப்பாக இருப்பார்கள். அந்த மலக்குமார்கள் கிலாப் ஷிதாத், இரக்க குணம் அவர்களுக்கு இருக்காது.
இரக்கம் காட்ட மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அனுபவமாறு செய்யாமல் தண்டித்துக் கொண்டே இருப்பார்கள். எனவே கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, அல்லாஹ் சொல்கிறான், உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கடைசி பத்து வரை இருக்கிறது. இந்த கடைசி பத்து, கடைசி பகுதி இத்கும் மினன் நார், நரக விடுதலையுடைய பகுதி. இந்த பகுதியில் அல்லாஹ்விடம் நரகை விட்டும் அதிகமாக நாம் பாதுகாப்பு தேடுவோம். மஸ்ஜிதில் இஅ்திகாஃப் இருந்து அதிகமான நன்மைகளை அமல் இபாதத்துகளை செய்து அல்லாஹ்வுக்கு நெருக்கமான அடியார்களாக மாறுவோம். ரப்புல் ஆலமீன் நரகத்தை விட்டு எங்களை பாதுகாப்பானாக. ரப்பே ரஹ்மானே, சுவர்க்கவாசிகளாக எம்மை ஆக்கி அருள்வாயாக. ரப்பே, கபருடைய வேதனை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. ரப்பே, எங்களுடைய கபறுகளை சுவர்க்கத்துடைய பூஞ்சொலையாக ஆக்குவாயாக. நரக படுகொலியாக இருப்பதை விட்டும் பாதுகாப்பாயாக. ரப்பே, யாரெல்லாம் கபராளிகளாக இருக்கிறார்களோ அவருடைய கபர்களை ரப்பே சுவர்க்கத்தின் பூஞ்சோலையாக ஆக்குவாயாக. இந்த புனிதமான மாதத்தில் கபராளிகள் அனைவர்களுக்கும் மன்னிப்பை கொடுப்பாயாக. ரப்பே, ஹயாத்தோடு இருக்கக்கூடிய நாம் அவர்களுக்காக கேட்கிறோம். ரப்பே, உன்னுடைய துஆவை அங்கீகரிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, மஹ்ஷருடைய மைதானத்தில் தலை குனிவை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக, எங்களை கண்ணியப்படுத்துவாயாக. அரசுடைய நிலத்துக்கு நாம் நிழல் பெறக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்தினால் நீரருந்தக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நசீபாக்குவாயாக. ரப்பே, உனது லிகாவுடைய பாக்கியத்தை, உன்னை சந்தித்து பேசக்கூடிய அந்த பெரும் பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவாயாக. என்னுடைய இறுதி முடிவை சிறப்பாக்கி வைப்பாயாக. கலிமாவுடைய மூச்சை தருவாயாக. சுஜூதில் வைத்து என்னுடைய ரூஹை கைப்பற்றுவாயாக. ரப்பே, இந்த சிறிய துஆவை உன்னை தரும் கணக்கினால் ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.